ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் தொடங்கிய இந்த ஸ்டுடியோ இந்த நிறுவனம் வந்து சரவணன் சார் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ படங்கள் படங்கள் மட்டும் இல்லை எத்தனையோ தயாரிப்பாளர்களுக்கு எத்தனையோ நடிகர்களுக்கு எத்தனையோ இயக்குநர்களுக்கு இந்த இடம் வந்து இந்த ஏவிஎம் ஸ்டுடியோஸ் வந்து ஒரு அடையாளம் ஒரு உதவி இயக்குனராக இந்த ஒரு ஒரு அப்பா தயாரிப்பு நடக்கும்போது ஒரு சின்ன பையனாக சாரை பார்த்து உயர்ந்து பார்த்தது அப்போது வந்து இவர் தான் ஏஎம் சரவண நாயா இதுதான் மிகப்பெரிய தயாரிப்பா அப்படின்னு சொல்லும்போது அவர் பார்த்துருந்தது அதுக்கப்புறம் உதவி இயக்குநராக வந்து எடிட்டிங் க பயிற்சி கற்று கற்றுக்கும் போது சாரை பார்க்க எப்பயாவது ஒரு வாட்டி கதாநாயகன் கதாநாயகி எட்டி பார்க்கறது ஒரு எல்லாருக்கும் ஒரு வழக்கம் ஒரு ப பழக்கம் அது ஆனால் ஒரு தயாரிப்பாளரை வந்து எட்டி பாக்குறது அவர் எப்படி எப்படி இருப்பார் அவர் கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சின்ன வயசில் பார்க்கும்போது நாங்கள் பார்ப்போம் அப்போ இந்த ஸ்டுடியோல அப்புறம் உதயக்குனராக அப்புறம் நடிகனா அப்புறம் சரவணன் சார் வந்து கூப்பிட்டு அதுவே ஒரு பெரிய பாக்கியம் வந்து எங்கள் நிறுவனத்துக்கு ஒரு படம் பண்ணோம்னு சொல்லி பார்த்து முடியாமல் போச்சு அது அர்த்தமாக இருக்கு இன்னைக்கு எண்பத்தாறு வயசில் வந்து சார் ஏஎம் சரவணன் சார் வந்து நம்ம மதியம் இல்லைன்றது ஒரு பிக் லாஸ் டூ ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஏன்னா ஏவிம் ஸ்டுடியோஸ்ன்றனாலே ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம் அடை பண்ணின்ட்டு இல்லை யாரா இருந்தாலும் அந்த அந்த ஏவி ஸ்டுடியோஸோட அந்த ஒரு சர்க்கிள் பண்ணுறது பார்க்கும்போது எல்லாரும் உள்ள போய் பார்க்கணும்னு ஒரு ஆசையோட ஒரு ஒரு கனவோட நிறைய பேர் வந்து சென்னைக்கு வரும்போது ஏவிஎம் ஸ்டுடியோஸ் உள்ள போய் எப்படியாவது ஒரு சான்ஸ் வாங்கணும் எப்படியாவது சரணிலைய சந்திக்கணும் அப்படின்னு நிறைய பேர் இருந்தாங்க சொல்லவே தேவையில்லை பராசக்தியில் வந்து சிவாஜி ஐயா ஐயாவை அறிமுகப்படுத்துது வைஜந்திமலா அம்மா வந்து வாழ்க்கைன்ற படம் திரைப்படத்தில் கமலாசன் சார் ஐயா வந்து அறிமுகப்படுத்துறது அதே போல் எத்தனையோ படங்கள் நாட் ஜஸ்ட் தமிழ் சினிமா இந்தியன் சினிமாக்கே வந்து ஒரு அடையாளமாக இருந்தார் ஒரு தயாரிப்பாரனா எப்படி ஒரு டிசிப்ளின்டாக ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னால் எப்படி இருக்கணும் ஃப்யூச்சர் ப்ரொடியூசர்ஸ் இப்போ மட்டும் இல்லை அவர் இப்போ அவரு நம்ம மதில் இல்லாவிட்டாலும் அவரோட எப்படி சொல்றது நிலவு வந்து நிறைய பேருக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கும் இருக்கணும் ஆஸ்பைரிங் ப்ரொடியூசர்ஸா இருக்கணும் ஆஸ்பைரிங் டைரக்டர்ஸா ஆக்டர்ஸ் ஏன்னா அத்தனை பேருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு இந்த ஸ்டுடியோ வந்து கிட்டத்தட்ட நிறைய பேரோட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு மெமரிஸ் இப்போ நீங்க இந்த இடத்துல நான் பேசிட்டு இருக்கேன் இந்த இடத்துல நான் படப்பிடிப்பு நடத்தி இருக்கேன் நடந்த நான் நடிச்சிருக்கேன் உதவி இயக்குநரம் வேலை செஞ்சிருக்கேன் இன்னைக்கு அவர் இல்லைன்றது இட்ஸ் அ கிரேட் கிரேட் லாஸ் ஃபார் த ஃபிலிம் ஃபிரெட்டர் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஏவிஎம் நிறுவனமோட திரு சரோணன் ஏவிஎம் சரவணன் சார்ன்னு சொன்னாலே வந்து யார் வேணாலும் நீங்கள் கேட்கலாம் அது வந்து தெரிஞ்சிடும் சில நடிகர்கள் சில நடிகர்களுக்குலாம் கேட்டால் கூட தேடிப்பட்டிருக்கோம் தான் சொல்லுவாங்க ஆனால் சரோணன் பேர் சொன்னால் யாருக்கு வேணாலும் தெரியும் அப்படிப்பட்ட ஒரு மேதாவி வந்து இன்னைக்கு நம்ம மதியில் இல்லைன்றது மை சின்சியர் ரிக்வஸ்ட் டு தெம் ன் சார் அண்ட் இஸ் டாட்டர்ஸ் டு கண்டினியூ தி லெகசி மறுபடியும் மீண்டும் வந்து ஏவிஎம் நிறுவனம் திரைப்படங்கள் எடுக்கணும் அந்த லெகசி கண்டினியூ ஆகணும் மேற்கொண்டு நிறைய பேர் வந்து காத்துட்டு இருக்காங்க ஏவிஎம் வந்து நிறுவனம் வந்து மேற்கொண்டு படங்கள் திரைப்படம் அவரோட லெகஸி கண்டினியூ ஆகணும் ஐயா காலமான சோல் ரெஸ்டின் பீஸ் அவர் அவர் ஃபேமிலிக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு கடவுள் வந்து பக்கபலமாக இருக்கணும் கூட இருக்கணும் ஒரு ஆசை நன்றி